நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. விசுவாசத்தை குறித்து இந்த நாட்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விசுவாசம்னு சொன்னாலே முற்பிதாக்கள்ல நமக்கு பிரதானமா ஞாபகம் வர்றது ஆபிரகாம் தான். அவருக்கு முன்பாக வாழ்ந்த யோபுவினுடைய விசுவாசத்தையும் நம்ம அறிந்திருக்கிறோம். அந்தபடியாக விசுவாச பட்டியல்ல யோசேப்பு, காலேப்புன்னு இன்னும் அநேகம் பேர் இருக்காங்க. அந்த வரிசையில இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிறது ஒரு ராஜாவை குறித்து. ராஜான்னு சொல்லும் போதே நமக்கு பிரதானமாக ஞாபகத்துக்கு வர்றது தாவீது ராஜா. அவருடைய விசுவாசத்தை சங்கீதத்துல இருக்கிற அநேக வசனங்கள் நமக்கு விளக்கி காண்பிக்குது. இன்னைக்கும் நாம சங்கீதம் 18வது அதிகாரம் எழுதப்பட்ட பின்னணிய பிரதானமா எடுத்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி 2 சாமுவேல் 22வது அதிகாரம் வசனம் 1. 2 Samuel chapter 22 verse 1. கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. இந்த வசனத்திற்கு பிற்பாடாக சொல்லப்பட்ட எல்லா வசனமுமே சங்கீதம் 18 இடம்பெற்றதாக இருக்கு. இந்த சங்கீதத்தை ஏன் தாவீது பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த முதல் வசனமே விவரிக்குது. கர்த்தர் தாவீத அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறாரு. அதாவது சவுலின் கைக்கா இருந்தாலும் சரி, அவருடைய மகனாகிய அப்சலோமும் ராஜ பதவிக்கு ஆசைப்பட்டு தாவீதுக்கு எதிராக வந்தபோது அவருக்கு அது மிகுந்த மனவேதனை அளித்து அவர் எருசலேமை விட்டு ஓடி போய் வேறொரு பகுதியில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்தபடியா அப்சலோமுடைய கைக்கும் தேவன் அவரை விடுவித்து காத்து கொண்ட பாடி இந்த சங்கீதத்தை எழுதியிருக்காரு. அந்தபடி தாவீது ராஜா அநேக இக்கட்டுகளை கடந்து வந்தவரா இருக்காரு. சவுல் ராஜாவின் மருமகனா இவர் இருந்த போதும் அவரும் இவருக்கு எதிர்த்து நிற்கிறாரு. தன்னுடைய குமாரனும் இவருக்கு எதிர்த்து நிற்கிறாரு. இவர் அநேக இடங்கள்ல சுற்றி திரிந்து எத்தனையோ கடினங்களை தாண்டி வந்திருக்கிறாரு. எந்த ஒரு நிலையிலுமே ஆண்டவரை பற்றி கொள்கிற விசுவாசத்திலிருந்து இவர் பின்மாற்றம் அடையாம இருந்ததை நம்மால வேத பகுதிகளில் பார்க்க முடியுது. இந்த அதிகாரத்துல அவர் பாட்டா எழுதின வரிகள்ல கூட 22வது வசனமும் 23வது வசனமும் பார்த்தா, கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை, அவருடைய நியாயங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல். அப்படி தேவனுடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல் தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டவரா இருக்காரு. அதுவே அவருடைய விசுவாசத்தை காண்பிக்குது இல்லையா? யார் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்களோ அவங்க தேவனை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல உறுதியா இருக்காங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்தபடியா தாவீது ராஜா கர்த்தருடைய பிரமாணங்களை என்றென்றைக்கும் காத்து கொண்டவரா இருக்காரு. கர்த்தருடைய துதி என்றென்றைக்கும் அவருடைய வாயில் இருந்ததா இருக்கு.
அவர் ராஜாவானதற்கு பிற்பாடு இந்தப்படியான ஒரு விசுவாசத்திற்குள்ள அவர் வந்தவரா இல்ல. அவர் சிறு வயதிலிருந்தே தேவனை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல மிகவும் உறுதியா இருந்திருக்காரு. அதனால்தான் சவுல் ராஜா கிட்ட போய் கோலியாத்தை எதிர்த்து நிற்கிறதுக்கு என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த தேவனால இதையும் செய்ய வைக்க முடியும்னு கான்பிடண்டா பேசுறாரு. அது மாத்திரம் இல்ல, அவ்வளோ பெரிய கோலியாத்துக்கு படைகளே அஞ்சு நிற்கும் போது அவர் அவனிடத்துல போய் என்ன சொல்றாரு? நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். அப்ப கர்த்தருடைய நாமத்தின் மேல அவர் எவ்வளவு பற்றுதலா இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. இந்தபடியா தேவன் பேர்ல கொண்டிருந்த விசுவாசத்துல அவர் உறுதியாக இருந்திருக்காரு. அப்படி அவர் விசுவாசத்துல உறுதியாக காணப்பட்டதே அவருக்கு நீதியாக விளங்கி இருக்குது. அந்த நீதினாலேயே தேவன் அவரை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி பாதுகாத்தவரா இருக்காரு. இந்தபடியா விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்கிறத தாவீது ராஜாவை வைத்து நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அந்தபடியான விசுவாசம் நமக்குள்ளார இருக்கா? இதை நம்ம நிதானிச்சு பார்க்கணும். இந்த நாட்கள்ல சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும்போதே நம்ம துவண்டு போகிற விதமா இருக்கும். அப்படி துவண்டு போனா எப்படி தேவனிடத்துல உறுதியாக எழும்பி நிற்க முடியும்? நம்முடைய விசுவாசம் எந்த ஒரு நிலையிலையும் பின்தங்குவதாக இருக்கக்கூடாது. அதற்கு தேவனுடைய வார்த்தைகளை நம்ம பற்றி பிடிக்கணும். தேவனை எந்த நிலையிலையும் நம்ம துதிக்கிறவர்களாக எப்படி தாவீது ராஜா சங்கீத பாட்டுகள்னால தேவனை மகிமைப்படுத்தினாரோ அந்தபடியாக நாம தேவனுக்கான பாடல்களை பாடவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் எந்த ஒரு நிலையிலும் கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசத்திலிருந்து நிலை மாறாம இருக்கணும். அந்தபடி இருந்தோமே ஆனால் அந்த விசுவாசம் அல்லவா தேவனை பிரியப்படுத்துகிறதாக இருக்கும். அந்த விசுவாசம் அல்லவா நம்முடைய ஆத்மா ஈடேறுவதற்கு உதவி செய்யும். இதை நாம அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த வேத பகுதியை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தாவீது ராஜா உம்முடைய பிரமாணங்களை விட்டு விலகாம உம்மையே விசுவாசத்துல உறுதியாய் பற்றி கொண்டிருந்தார் தகப்பனே. எந்த நிலையிலும் உம்மை பற்றி கொண்ட விசுவாசத்திலிருந்து அவர் பின்மாற்றம் அடையாம இருந்தார் ராஜா. அவரை போல விசுவாசத்துல உறுதியாய் எந்த நிலையிலும் இருக்கிறதுக்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே. ஆம் ராஜா. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நாங்க துவண்டு போகிறவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. அதன் மூலமாக நாங்க முறிந்த ஆவியுடையவர்களாய் உமக்கு முன்பாக மனமடிவாக காணப்படுகிறோம் ராஜா. இனியும் நாங்க அப்படி இராமல் எங்களுடைய எந்த ஒரு நிலையிலையும் உம்மை துதிக்கவும் உம்மை உயர்த்தவும் உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்தில் உறுதியா இருக்கிற ஒரு மனநிலை எங்களுக்குள்ள காணப்பட தேவரீர் தயவு பாராட்டுவீங்கிறத நாங்க நம்புறோம் ராஜா.
அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.